தர்ம போராளி எச் ராஜா நாயகனாக நடித்த கந்தன் மலை திரைப்படத்துடைய ட்ரைலரை இறக்கிட்டாங்க.
ம்.
வந்ததுக்கு இதுதான் மிச்சம், நக்கிட்டு போவோங்கிற மாதிரி. அந்த ட்ரைலரை பார்த்தா ஊரே சிரித்து,
இப்ப நெனச்சாலே சிரிப்பு வருது.
இல்ல இவனுங்க இவனுங்களுடைய போராட்ட களம் எப்படி இருக்குங்கிறதுக்கான சின்ன முன்னோட்டம் தான் அந்த ட்ரைலர். ஏன்னா அதோட கதையே அதுதான். ஒரு மலையை வந்து முஸ்லிம்கள் ஆக்கிரமிக்கிறார்கள், அவர்கள்ட்ட இருந்து நம்ம அதை புடுங்கிறதா அந்த கதையே.
ம். அதான்.
இவங்க போராட்டம் எந்த லட்சணத்துல இந்த ஒரு வாரமா நடந்திருக்குங்கிறதும் இந்த ட்ரைலரை பார்த்தாலே தெரிஞ்சு போயிருது.
பரிதாபமான ஒரு ட்ரெய்லர். போராட்டமும் பரிதாபமான ஒரு போராட்டம்.
தேவர் மகன்ல நாசர் வச்ச மீச மாதிரி வச்சா தான் ஒரு ஜபர்தஸ்தா இருக்குன்னு நினைச்சு ஏதோ வச்சிருக்காங்க. அது கடைசியில கவுண்டமணிக்கு டெரரிஸ்ட் கெட்டப் போட்டு மூக்கு இவ்வளவு பெருசு வச்சு ரொம்ப காலை கவ்விட்டு கிடப்பாரு பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இதா வந்திருக்கு.
ஆமா.
ஒரு டெசர்ட் ஸ்டோம் கலர்ல ஒரு பழைய வில்லிஸ் ஜீப் ஒண்ணு, அந்த ஜீப்ல இவரை உட்கார வச்சு இந்த இப்போ ஒரு படம் வந்திருக்கு களங்காவல்னு, ஊருக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா ஆன்டிகளையும் மம்முட்டி வந்து ஒரு ரேபான் கிளாஸை நெத்தியில தூக்கி வச்சுட்டு வட்ட வட்டமா புகை விட்டே கரெக்ட் பண்ணுவார்.
ஆமா.
அந்த கெட்டப்ல வராப்புல அந்த மீசையை போட்டுக்கிட்டு மண் அள்ளி போடுவாங்கல்ல, இரண்டாம் உலக போருக்கு வச்சிருந்த வண்டிங்க அது.
எச் ராஜா.
எங்கேயாவது குழி நோண்டறதுக்கெல்லாம் ஷவலு ஷவலை சைட்ல சொருகி இருக்காங்க, அதோடயே வர்றாரு.
அதான் சவல் சவல் இருக்கும். ஓ!
அந்த மீசைக்கும் எச்ராஜாவுடைய ஜிப்பாவுக்கும் ரொம்ப பிரமாதமா இருக்கு.
ம். அதான். அதுல மர்டர் வேற அடிக்கிறாரு.
அருவாளை தூக்க முடியலைங்க பாவம். அருவாள் தூக்குற சீனோட துப்பாக்கி தூக்குற ஒரு சீன் இருக்கு.
ஓ!
துப்பாக்கியை தூக்குடானா
அவரு
அவரை கொண்டு போய் இத்த தண்டி துப்பாக்கி, அட கன்னு கின்னு துப்பாக்கின்னா பிஸ்டல் மாதிரி கொடுத்து சுடுனாலும் பரவாயில்ல. இவங்க இந்த பழைய கான்ஸ்டபிள் எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல முன்னாடி கத்தி சொருகுனது, த்ரீ not த்ரீய கொடுத்து இதை தூக்குடானா அதை எங்க போய் தூக்குறா?
த்ரீ not three அதான்.
அவரு சூனா பானால ஆட்டுக்குட்டி தூக்குவான்ல, அது மாதிரி துப்பாக்கி தூக்கி பிடிச்சி இப்படி பிடிச்சிட்டு இடுப்புல வச்சுட்டு கொடூரம்.
சுடுறாரு.
அதுக்கப்புறம் ஜீப்ல வராரு.
அதான்.
ஒரு
மண்ணும் மண்ணும் பொண்ணும் எங்களுக்கு தான். அதே மாரி மழையும் எங்களுக்கு தான்.
மண்ணு எனக்கு தான் பொண்ணு போக்கிரி டைலாக் எல்லாம் பேசிட்டு அருவாளை தூக்கி எப்படி சுத்தினாருன்னு தான் தெரியல. அநேகமா அதுவும் அட்டகத்தியாகத்தான் இருக்கும் போல தெரியுது. அப்போ இந்த ட்ரெய்லரை பார்த்தாலே இவருடைய கலவர திட்டம் இந்த லட்சணத்துல தான் இருக்கு. இது வேற தடை பண்ணுங்க, இந்த கருமத்தை எதுக்குடா தடை பண்ணணும்?
உடுங்கய்யா நாங்க ரெண்டு கன்டினியூஸா ரோஸ்ட் பண்ணி விடுறோம்.